srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து ஒரு சிலருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னையோ பத்து நாளைக்கு முன்னையோ நகை காணாமல் போச்சு, ஆஃபீஸில் ஃபைலு காணாமல் போச்சு, எங்கள் வீட்டில் வந்து தொலைஞ்சு போயிட்டாங்க, வீட்டை விட்டு போயிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க இப்படி சொல்கிறீங்க இல்லையா? இதில் உங்களுக்கு நகையோ உங்களுடைய தொலைந்து போன பொருட்கள் திரும்பவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்றைக்கி கிரகங்கள் உங்களுக்கு அதுக்கு சாதகமாக இருக்குது. சரி, நம்ம மனசில் கேட்கலாம், தொலைஞ்சு போன சந்தோஷம் நமக்கு கிடைக்குமான்னு. அதுவும் திரும்ப கிடைக்கும். ஒரு சிலர் வந்து ஹஸ்பண்டோட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டில் வந்து உட்காந்துருக்கலாம் சில பொண்ணுங்க. சில பேர் வந்து கோச்சுண்டு வெளியூர் எங்கேயாவது போயிருக்கலாம். இல்லை வீட்டில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பேசவே இல்லை அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. ஸோ இன்றைக்கி மேஷராசி நேயர்களுக்கு அப்போ நம்ம என்ன சொல்லணும், அதிர்ஷ்டம் நிறையா இருக்குது அப்படின்னு தானே சொல்லணும். ஸோ இதை எப்போவுமே பாருங்கள், கிரகங்கள் வந்து அதற்கான வாய்ப்பை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு இப்போ தொலைஞ்சு போச்சு, உங்கள் நீங்கள் திருடு போனதை போலீஸில் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஃபோன் வரலாம். நம்ம அங்கே போயிட்டு நம்மள்ட்ட பார்த்து அதை நம்ம தான் அலைஞ்சு கொண்டு எல்லாத்தையும் பண்ணணும். ஸோ கிரகங்கள் வந்து வாய்ப்பை கொடுத்தாலும் தவிர அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையை நாம தான் செய்ய வேண்டும். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. இதை விட என்னங்க பெரிய சந்தோஷமாக இருக்கணும்? இல்லை நம்ம வேற ஒரு நாளைக்கு என்ன பெருசாக எதிர்பார்க்கலாம்? சரி, இன்னைக்கு இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது. இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்குது. நாம் ஏதாவது ஒரு விஷயத்திற்கு போய் கோவிலுக்குன்னு நம்ம போவோம் இல்லையா? கருடனுக்கு போய் விளக்கேற்றுங்க இன்னைக்கு. அதற்கான ஏதாவது ஒரு அறிகுறி தெரிஞ்சால் கூட எனக்கு அது கிடச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கருட பகவான் கொடுப்பார். ரிஷபராசி நேயர்கள் நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப இன்னைக்கு சுறுசுறுப்பாக இருப்போம். ஏன்னா ஒரு சில நாளில் கார்த்தால ஏந்தா நிறைய வேலை இருக்கும், உடம்புல சோம்பேறித்தனம் வந்து உட்காந்துக்கும். ஒரு சில நாட்களில் நமக்கு வேலையே இருக்காது, ஆனால் அன்றைக்கி ரொம்ப சுறுசுறுப்பாக நமக்கு இருப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி மைண்டும் ரொம்ப தெளிவாக இருக்கும், மனசும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி சந்திராஷ்டமம், கிருத்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். ஸோ இந்த மாதிரி தெளிவாக இருக்கிற அன்னைக்கு நமக்கு சில முயற்சிகள் எடுத்து நடக்கலைன்னு தெரிஞ்சால் கூட ஒரு ஃபைனலாக ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு சில விஷயங்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் வக்கீலை பார்க்கணுமா, இல்லை நீங்கள் அலையணுமா, ஒரு ஆஃபீஸ் வேலையாக நீங்கள் யாரையா போய் பத்து பேரை பார்க்கணுமா, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நிறைய குழப்பங்களுக்கான தெளிவு கிடைக்கும். இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஸோ மனசுல வந்து என்ன குழப்பங்கள் இருந்தாலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இன்றைய நாளில் இந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு அனுகூலமாக இருப்பார். ஸோ இன்றைய நாளில் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது, ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை சாற்றுவது, இல்லை வேலை விஷயத்திற்காக நீங்கள் போராட்டம் செய்வது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. மறைவாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து தன லாபத்தை கொடுப்பாரு. அதனால இன்னைக்கு நீங்கள் எங்கேயாவது காசு கொடுத்துருக்கீங்க, கடன் கொடுப்பது, கடன் வாங்குறது, இதெல்லாம் நீங்கள் முயற்சி செய்யலாம். நமக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவிக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடை கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கு கடகராசி அன்பர்கள் அதற்கான ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது நல்ல நன்மையை தருவதற்கான ஒரு நாளாக இருக்கும். சிவன் கோவிலோ அல்லது பெருமாள் கோவிலோ எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லெண்ணெய் தானம் செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நம்மளுடைய ராசிநாதன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல்கள் நிறையா இருக்கும். சரி, அதோடு சேர்ந்த புதன், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? என்ன மாதிரியான விஷயங்கள்ல அலைச்சல் இருக்கும்னா, ஒரு சின்ன வேலையாக இருக்கும். நம்மளுடைய அலுவலக ரீதியான விஷயங்கள், இல்லைன்னா நம்ம பொருளாதார விஷயத்திற்கான அலைச்சல்கள். இந்த அலைச்சல்கள் வந்து நமக்கு ரொம்ப ஒரு உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளை எல்லாம் கொடுக்கலாம். அதனால சிம்மராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். அது மாதிரி அலைச்சல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த வேலையை வந்து இன்றைக்கி நம்ம குறைத்து கொள்ளலாம். பண விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல் இதில் தலையிடாமல் இருப்பது நல்லது. நவக்கிரக வழிபாடும் மற்றும் சனீஸ்வரனுக்கு எள்ளு விளக்கேற்றுவதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இது வந்து கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மனதில் குழப்பத்தை தரலாம். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இந்த குழப்பங்கள் வந்து உங்களுக்கு சில மாற்றத்தை வந்து நம்ம இடத்தை கொடுக்கும். எப்பொழுதுமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்தால் ஒரு அதுக்கு பின்னாடி ஒரு தெளிவு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அலுவலக ரீதியாக இருக்கிறது. அப்புறம் நீங்கள் முக்கியமாக புது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல சந்தோஷமும் குடும்பத்தில் அமைதியும் குடும்பத்தில் நல்ல சுபங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் வந்து கொஞ்சம் குழந்தைகளுக்கான உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகளும் நமக்கு தேவையில்லாத வழக்குகள், விசாரணைகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கலாம்.
ஒன்றுமே இருக்காது, நம்ம அன்றைக்கி போய் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும். அதனால் துலாம் ராசி நேயர்கள் அதில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க நல்லது. இன்றைக்கி கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவது மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்ல ஒரு வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் சந்தோஷங்கள் உண்டு. பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்னைக்கு நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் நல்ல லாபங்களை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் பொருளாதாரத்தில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்லாம் இருந்ததுன்னா பூமி வாங்குறது, சொத்துகள் சேர்க்கிறது, நகைகள் வாங்குவது, இதற்கான அடிக்கல் செய்கிறது உங்களுக்கு நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பல மாதங்களாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு யாராவது ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க. ஸோ இந்த உறவினர்கள் வர்றது வந்து நமக்கு சம்டைம்ஸ் ஏன்டாப்பா வராங்கன்னு இருக்கும். அதுவும் நாலாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்கிறதுனால வந்துட்டு சும்மா போகாமல் இருக்கிறது, அந்த கொளுத்தி விட்டு போகிறது அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து வீட்டில் கண்டிப்பாக இன்றைக்கி ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கும். அப்பா அம்மாவோட சண்டைகள் இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாவோட ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ யாராவது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பேசும்பொழுது நாம் அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறது நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுமோ நம்ம ஹாப்பினஸ் நம்மளோட இருக்கும். ஏன் தனுசு ராசிக்கு நான் சொல்கிறேன்னா, ராசியில தான் சந்திரன் இருக்கிறாரு. பட்டுன்னு நம்மளோட இமோஷன்ஸ் எல்லாம் வெளியில் வரும், சண்டையை போடுவோம், அப்புறம் நம்மளே ஃபீல் பண்ணுவோம், ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமேன்னு. ஸோ இன்றைக்கி எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போயிடுங்க. சாட்டர்டே நல்ல வீக்கெண்ட், ஹாப்பியாக இருங்க. அண்ட் நிறைய கோவில்களினுடைய ஆன்மீகத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க கோவில் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நமக்கு சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மகர ராசி நேயர்களுக்கு நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறதுக்கோ இல்லை நம்ம எங்கேயாவது போக போகிறோம் அப்படிங்கிறதுக்கோ போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிளானிங் எல்லாம் இருக்கும். அதுக்கு ஷாப்பிங் பண்ணணும், அதுக்கு வெளியில் போகணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய செலவுகள் எல்லாம் நமக்கு இருக்கும் இல்லையா? இந்த செலவுகளுக்கெல்லாம் இன்றைக்கி நமக்கு சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். இல்லைன்னா வீட்டுக்கு யாராவது வருவாங்க, அதுக்கு நம்ம தண்டத்துக்கு செலவு பண்ணுவோம். ஸோ இப்போல்லாம் இப்போ ஆன்லைனில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, பிரித்து பார்த்ததுக்கப்புறம் அது எவ்வளோ வேஸ்ட்டுன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி எத்தனை விரயங்களை நாம் பார்த்துருக்கோம்ல. ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். சரி, எப்படியாக இருந்தாலும் அந்தந்த நாளை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு டின்னர் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட நம்ம நினச்சிக்கலாம் இது செலவாயிடுச்சு அப்படின்ட்டுன்னு. பட் ஸ்டில் எது நீங்கள் செலவு பண்ணாலும் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தனி சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு காக்கைக்கு ஒரு கை அன்னமிடுங்கள், அதுவே போதுமானது.
கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாளாக நம்ம பிரிஞ்சிருக்கோம், அவங்க சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் நேத்திக்கு சொன்ன நாலாம் இடத்துல நான் கிரகங்கள் நல்லா இல்லை அப்படின்ட்டுன்னு அதற்கு இன்னைக்கு மாறாக இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் விட்டு பிரிந்து சென்றவங்கெல்லாம் கூட வரணும். அதை சேர்த்துக்கணுமா வேண்டாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு தான் தெரியும் நம்மளுடைய சொந்த பந்தங்கள் மற்றும் கூட பிறந்தவர்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. கும்பராசி நேயர்களுக்கு அதர்வைஸ் இன்னைக்கு நாள் ரொம்பவே நல்லா இருக்கும். குறிப்பாக இன்றைய நாளில் விநாயக பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மீனராசி நேயர்கள், ராசியில் ராகு செவ்வாய் இருக்கிறது இன்னைக்கு கொஞ்சம் ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு வயிறு வலி வரலாம், தலைவலி வரலாம், இல்லை பல்லு வலி வரலாம். ஒரு நல்ல வீக்கெண்ட் நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கும்பொழுது இந்த பல்லு வலி வந்து கெடுக்கும் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் இருக்க கையில் வந்து எங்கேயாவது வெளியூர்லாம் போகிறீங்கன்னா ஹேண்டியாக மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு போங்க. அண்ட் சில நேரங்களில் நம்ம எங்கேயாவது போய் மாட்டிக்குவோம், நமக்கு திடீர்னு ஒரு டாக்டரை பார்க்கறது கூட கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்மளோட ஹாப்பினஸ் எல்லாமே போயிடும் நம்ம வெளியூர் போயிட்டு. அதனால் கையில் நீங்கள் மருந்துகளை எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஒரு வயிறு வலி, தலைவலி எல்லாத்துக்குமா சேர்த்து மாத்திரையை கையில் எடுத்துக்கோங்க. இந்த ராகு செவ்வாயினுடைய காம்பினேஷன் ப்ளஸ் நம்மளுடைய ராசிநாதன் குரு வேற போய் நாலு மூன்று கிரகத்தோடு சேர்ந்துருக்கிறாரா, அதனால் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மீன ராசினியர்கள் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கேயும் வெளியூர் போகலையா, லோக்கல்லே எங்கேயும் வெளியில் போய் சாப்பிடும்போது கூட ஃபுட் பாய்சனிங் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடலாம். சரி, இந்த நாள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையிலேயே நம்ம பிள்ளையாருக்கு ஒரு செதறுக்காய் போட்டாலே போதுமானது. பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளைக்கான கேள்வி என்ன?
தினப்பலன்களில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பலிப்பதற்கான சாத்தியம் மற்றும் அன்று ஒரு நாள் மட்டும்தான் அது பலிக்குமா?
இப்போ நம்ம சொல்லக்கூடிய தினப்பலன்கள் வந்து சந்திரனை பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம். ஸோ ஒருத்தருக்கு விநாயகரை பாருங்கன்னு சொல்கிறோம், ஒருத்தருக்கு வந்து நீங்கள் நான் பர்டிகுலராக சொல்லும்போது வெத்தலை மாலை போடுங்க, துளசி மாலை போடுங்க, தாமரையில் அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு நான் பர்டிகுலராக நான் சொல்லுவேன். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல வச்சு நம்மளுடைய ராசிக்கு அதை பண்ணும் பொழுது சில நேரங்களில் நமக்கு ஜாதகத்தில் தசா புக்தி கோச்சா தசா புக்தி அந்தரம்னு இருக்குது. ஸோ அந்த தசா புக்தி அந்தரம் கோச்சாரம், நான் சொல்கிறது கோச்சார பலன். ஸோ இந்த கோச்சாரத்தில் இன்றைக்கி சந்திரன் இப்படி இருக்கா, ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் தனுசு ராசிக்கு நான் சொன்னேன், வீட்டுக்கு யாராவது வருவாங்க, நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லை நம்ம பர்ஸ்ட் அவுட் ஆகிடுவோம் அப்படின்ட்டுன்னு. எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எல்லாமே நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போது இந்த நாளில் நம்ம ஒரு பரிகாரம் சொல்கிறோம் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய தசா புக்தி அந்தரம் சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய மிஸ்ஹாப் வந்து நடக்கலாம். ஸோ நம்ம என்ன கோவிலுக்கு போக சொல்கிறோமோ, நமக்கு ஒரு கால் போகிற இடத்துல ஒரு நகம் போகிறதுக்கு அந்த பரிகாரங்கள் வந்து நிறையவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்றைக்கி நான் பரிகாரம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து எதுவும் கெட்டது நடக்காதா அப்படின்னா அது நம்ம முட்டாள்தனம் அப்படின்னு அர்த்தம். பட் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரத்தை, அதுவும் பர்டிகுலராக நம்ம தாமரையில் அர்ச்சனை பண்ணுங்க, நீங்கள் வந்து வெத்தலை மாலை போடுங்க, இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு அன்றைய சந்திரன் இருக்கக்கூடிய நிலையில் அவங்களுக்கு என்ன மாதிரியான தசா புக்தி கோச்சாரங்கள், தசா புக்தி அந்தரங்கள் இருக்கோ அதுலேருந்து அவங்க தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ தினப்பலன்களில் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையோடு செய்கிறீங்க அப்படிங்கிறதும் இருக்குது. பட் டெய்லி நீங்கள் வந்து சுபதினம் பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் சின்னதாக வந்துட்டு போகிறதுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினத்தில் சொன்ன ராசி பலன்கள் மற்றும் இன்னைக்கு இருந்த கேள்வி பதில் எல்லாமே உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.